الله على سيدنا محمد وعلى الابرار واصحابه الاخيار وعزبائه الاجواء الطاهرات اوصيكم بما كثر وليان او كلم لتتغطاني اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ورضوان من الله اكبر وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم وَرَضَى بما قسم الله له تَكُونَ ظن الناس صدق نبي الله صلى الله عليه وسلم எல்லாம் பல மகா குருவின் அன்பும் நமக்கெல்லாம் வந்து சேரணுமாக தனது உயிரும் மேலான கண்மணி கவிஞர் y postel, el yeah. அற்புதமான மனித வாழ்க்கையை அழகான நோக்கி வழிநாட்டுகிறார்கள் இருக்கிறது என்று இரண்டு

that he

え いいね、ありがとうご நடந்து சாதிக்க வரவில்லை அடுத்த வீட்டு திரும்புவது கூட நடந்து சாதிக்க வேண்டிய தாமதமான பல மாதங்கள் கணித்து நடப்பு சாதிக்க வந்து அவர் வெட்கப்பட்டு சொன்னா ஒண்ணு நினைப்பு கொடுக்க வேண்டாம் நான் வந்து நடப்பு சாதித்திருக்க வேண்டும் மனசு இடம் கொடுக்க ஏன்னா நீங்க கஷ்டப்படுகிறீங்க அது கஷ்டப்படு

i oh,

ರಬ್ಬೇ นอนತೋ ಯಸುದಿನ ಔಷಧಿ ಕಡೆ ತೋ ಏ ಕೊಚ್ಚು ತುರಿವದಿ ಒಂದ ಕೈಯ ತಾ ನೋಡುವದರ ಕರೆ ಅಲ್ಲಾವುದಿನ ಕೈನ ಕೋ ದರ್ವಾಜಾ ولا <applause> اللي thank you চ

அவர் சிந்தனையாக அன்புகளுக்கு ஓட வைப்பார் நீண்ட நாட்கள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறை